காவியம் பாடவா காதலே.
சரோ, சரோ, சரோமா.
வாங்க மாமா. என்ன மாமா, சரோஜாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கீங்களா?
ஆமா பிரியங்கா. சரோ எங்க இருக்கா?
உள்ளதான் இருக்கா. அவளை சீக்கிரமா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க மாமா. நாங்களும் எவ்வளவு நாள் தான் இங்கேயே இருக்குது. எனக்கு எங்க வீட்டுக்கு போகணும்.
உங்க வீட்டு போனா போக வேண்டியதானே பிரியங்கா, எதுக்கு இங்கே இருக்கா?
போக விட மாட்டாங்களே மாமா. அந்த சரோஜாக்கா குழந்தைக்கு வேலை செய்யறதுக்காக தான் நீங்க வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு மாமா. உங்களுக்கு தெரியும்ல நான் எப்படி இருந்தேன்னு. இப்போ இங்க கொண்டு வந்து என்னை வேலைக்காரி மாதிரி வச்சிருக்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்க.
பிரியங்கா, நானா உன்னை இங்க வந்து இருக்க சொன்னேன்?
நீங்க இல்ல மாமா, எல்லாத்துக்கும் என் அத்தை என் புருஷன் தான் காரணம். நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சரோஜாவை என்ன இங்கேயே வச்சிட்டு இருக்கீங்க. அவளை கூட்டிட்டு போங்க மாமா. அப்பதான் எனக்கு இந்த நரகத்துல இருந்து விடுதலை கிடைக்கும்.
என்ன பிரியங்கா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறா?
போங்க மாமா, உங்களுக்கு என்னோட கஷ்டம் தெரியல. என்னைய எங்க வீட்ல மகாராணி மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, எனக்கு கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நான் அடிமை மாதிரி இருக்கேன். போதாத குறைக்கு இங்க வந்து உங்க பொண்டாட்டிக்கு நான் வேலைக்காரியா இருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா மாமா? சரோஜாவை கூட்டிட்டு வந்து எங்க வீட்ல எனக்கு வேலைக்காரியா வச்சா நீங்க சும்மா விடுவீங்களா?
பிரியங்கா, நீ சொந்தக்கார வீட்டுக்கு தானே வந்திருக்க, இது எப்படி வேலைக்காரி ஆக முடியும்? சரோஜாவுக்கு உங்க அத்தை வீட்டுல இருந்து உதவி செய்யறதுக்காக வந்திருக்காவ, நீயும் கூட வந்திருக்கா. நீ எதுக்கு அப்படி நினைக்காம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா?
என்னாலலாம் அந்த மாதிரிலாம் நினைக்க முடியாது மாமா. எனக்கு இப்படிதான் தோணுது. சுத்தமா எனக்கு இந்த வீட்ல இருக்கிறதே பிடிக்கல. மாசமா இருக்கா மாசமா இருக்கான்னு தான் இத்தனை நாள் இங்க வச்சிருந்தாங்க. இப்ப குழந்தை பிறந்த பிறகு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. எல்லாத்துக்கும் உங்க பொண்டாட்டி தான் காரணம். அவ தான் வேணும்னே நீங்க கூட்டிட்டு வர வச்சு என்னை இப்படி வேலைக்காரியாக்கி வச்சிருக்கா. தயவு செஞ்சு அவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க. அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
என்ன பிரியங்கா இப்படி பேசிட்டு போறா? பேசாம சரோ கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். நான் எவ்வளவோ சொல்லியாச்சு, அம்மையும் சொல்லியாச்சு, கேட்கல. பிரியங்கா எல்லாம் இப்படி பேசுற அளவுக்கு இங்கேயே இருக்கா. இன்னைக்கு கையோட கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏ தங்க குட்டி, குளிக்க போலாமா? ஒரே நாத்தம் அடிக்குது, மேலெல்லாம் பால் வாடை. சீ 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 சீ, கெட்ட பையன். சீ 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 சீ, செல்ல குட்டி சிரிக்குது. அம்மா குட்டி, பட்டு குட்டி, வாங்க குளிக்க போவோம்.
சரோ.
வாங்க ஆனந்த். இவன் முழிச்சுதான் இருக்கா அன்னைக்கு. தங்கம், அப்பா வந்திருக்கா பாருமா. அப்பா, அப்பா பையனுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காவே? கேளுடா, உங்க அப்பாட்ட கேளு.
சரோ, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன ஆனந்த்?
சரி, நம்ம வீட்டுக்கு எப்போ வரா? அன்னைக்கு என்கிட்ட வாரேன்னு சொன்னால நீ?
ஆமா, நீங்க கேட்டதுனால 3 மாசம் கழிச்சு வாரேன்னு சொன்னேன். இல்லைன்னா 6 மாசம் எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரோ, உனக்கு கொஞ்சமாவது வருத்தம் இருக்கா என்னன்னு தெரியல. உன்னை 6 மாசம் வச்சு பாக்குற அளவுக்கு உங்க அம்மா என்ன அவ்வளவு வசதியானவியலா? உன்னையால இந்த வீட்டுல எத்தனை பேர் கஷ்டம் தெரியுமா?
ஆனந்த், நீங்களே இப்ப உங்க அம்மா மாதிரியே பேசுறீங்களே எதுக்கு?
இங்க பாரு சரோ, நான் ஒன்னும் எங்க அம்மா மாதிரி பேசல, நான் உள்ளதான் சொல்லிட்டு இருக்கேன். உன்னையால இங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு புரியல. பிரியங்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கா தெரியுமா?
நான் அவளை எப்ப கஷ்டப்படுத்தினேன்?
நீ படுத்தல சரோ, ஆனா உங்க அத்தை அவளை கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்தியாவில்ல. உங்க அத்தைக்கு உன் மேல அக்கறை இருந்தா அவிய மட்டும் வந்து பார்க்கணும். பிரியங்கா பிரியங்கா புருஷன் எது எதுக்கு?
அவளை நான் ஒன்றும் கூடல, எங்க அத்தை தான் கூட்டிட்டு வந்திருக்காவ.
அதான் எதுக்கு சரோ? உனக்கு வேலை செய்யறதுக்கு தானே. நீ ஒழுங்கா எங்க வீட்டுல இருந்தீங்கன்னா எங்க அம்மையே பார்த்திருப்பா. தேவையில்லாம அடம் பிடிச்சிங்க வந்து இருந்துகிட்டு நிறைய பேரை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா நீ. உன்னையால நான் எல்லாத்தையும் பேச்சு வாங்குற வேலை வைக்க நீ.
ஆனந்த், இப்ப என்ன நடந்துச்சு?
பிரியங்கா உங்க பொண்டாட்டி கூட்டிட்டு போங்க, அவளுக்கு நான் வேலைக்காரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவளை எதுக்கு கஷ்டப்படுத்துறிய? அவ வீட்டுல எவ்வளவு செல்லமா இருந்தான்னு உனக்கு தெரியாதோ?
ஆனந்த், நீங்க எதுக்கு இப்ப பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காத சரோ, உள்ளதான் சொல்லிட்டு இருக்கேன். நம்மளுக்காக இன்னொருத்தர் எதுக்கு கஷ்டப்படணும்? உங்க அம்மா உனக்காக கஷ்டப்பட்டு செஞ்சா பரவாயில்ல, உங்க அத்தை கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல. பிரியங்கா அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ போன பொண்ணு, அவளை கூட்டிட்டு வந்து இங்க வேலைக்காரி மாதிரி நடத்தினா என்ன அர்த்தம்?
என்னாச்சு தம்பி, என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி சரோஜா பிள்ளைய பிடிச்சு கத்திட்டு இருக்கிய? எத்தே, பிரியங்கா தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த வீட்டுல நான் வேலைக்காரியா இருக்கேன், என்னை அடிமையா வச்சிருக்காவ, உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாலாம். அதுக்கு தான் என்னை சத்தம் முடியாதத்தே. அப்படி என்ன வேலை செஞ்சுட்டா இந்த வீட்டுல? சோட்ட பொங்கி அவ்வளவுதானே? உங்க வீட்டுல இருக்க மாதிரி இந்த வீட்டுல என்ன ஆடு மாடா கிடக்கு? அப்படி என்ன கஷ்டம் அவளுக்கு வந்துருச்சா? எங்க வீட்டுல இருந்தா ஒரு 4 பேருக்கு சமைக்கணும், இங்க கூட ஒரு 2 பேருக்கு சமைக்க வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். இது பெரிய வேலைன்னு வாங்கிட்டு சொன்னா பல்காவா? இன்னைக்கு அந்த முட்டை கண்ணிக்கு இருக்கு.
இங்க பாருங்க சித்தி, அவளுக்கு ஒரு வேலையை செய்ய பிடிக்கலன்னா அது எதுக்கு நீங்க செய்ய சொல்றீங்க? எதுக்கு மத்தவியலை கஷ்டப்படுத்தி என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்? இவ ஒழுங்கா எங்க வீட்டுல இருந்திருப்பா, நீங்க தான் வா வான்னு கூப்பிட்டுருக்கிய. இங்க நீங்களே எங்க அத்தையும் பார்த்திருந்தாலும் பரவாயில்ல, அவளை பார்க்க வச்சுட்டியா? அவ என்கிட்ட வருத்தப்படியா?
இங்க பாருப்பா, அவ என்ன இவளை பாத்துக்கிட்டியாளா இல்ல பிள்ளைய தூக்கி கையிலேயே வச்சுக்கிட்டு சுட்டியாளா? சோறு கட்டியே ஆக்கிட்டு இருக்கா, அவ்வளவுதான். அதுக்கு இவ்வளவு பெரிய பேச்செல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. நீ வீட்டுக்கு போய் நான் அந்த முட்டை கண்ணியை பாத்துக்கிட்டேன்.
இல்ல, நான் இன்னைக்கு சரோ கூட்டிட்டு தான் போவேன்.
இங்க பாருப்பா, எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்கு. எப்படி நாங்க அவளை சந்தோஷமா அங்க இருந்து கூட்டிட்டு வந்தோமோ அதே மாதிரி சந்தோஷமா கூட்டிட்டு போய் விடணும். நீ நினைச்ச உடனேலாம் கூட்டிட்டுலாம் போக முடியாது, அது முறைக்கு ஆகாது. உங்க அம்மையே எங்களை பிடிச்சி ஏசுவாவ. அதனால நாங்க என்னைக்கு கூட்டிட்டு வந்து விடலாம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு சொல்லியும். நீ உங்க அம்மாட்ட போய் சொல்லு. வளகாப்புல எப்படி ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு நாங்க சாப்பாடு செஞ்சு போட்டோமோ அதே மாதிரி நீங்க செஞ்சு போடணும். சும்மா கூட்டி கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சுக்கலான்னு பாக்குறீங்களோ?
அது முறைக்கு ஆகாது.
சரி சித்தி, நாளைக்கே என் பொண்டாட்டி கூட்டி வந்து எங்க வீட்டுல விடுங்க. இந்த வீட்டுல இது வரைக்கும் இருந்தது போதும். பாவம் பிரியங்கா, அவளை வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. சரோ, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிச்சா? நாளைக்கே உங்க அம்மாட்ட சொல்லி வீட்டுல கூட்டி வந்து விட சொல்லு.
ஆனந்த்,
இங்க பாரு சரோ, வீட்டுக்கு வரலன்னா இதுக்கு மேல என்கிட்ட பேசாத, நான் இங்க வரமாட்டேன்.
என்னப்பா நீ எப்படி பேசுற? நான் கூட நீ தன்மையா இருப்பான்னு நினைச்சா உங்க அம்மா மாதிரியே பேசுறிய எதுக்கு?
எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கல சித்தி. பிரியங்கா வருத்தப்படுறது என்னால தாங்க முடியல. அவளும் என் பொண்டாட்டி என் வீட்டுல வந்து வாழ வந்த மாதிரி உங்க வீட்டுல வாழ வந்திருக்கா. நல்லபடியா அவளை பாத்துக்கிடுங்க. சரோ, நாளைக்கு கொண்டு வந்து விட சொல்லு. நான் எங்க வீட்டுல சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லி.
ஆனந்த், நாளைக்கே வா.
என்னைக்குனாலும் நீ அங்கதானே வரப்போற சரோ. நாளைக்கு இருந்தா என்ன, இன்னைக்கு இருந்தா என்ன? உங்க அத்தை முறையெல்லாம் இருக்குன்னு சொன்னதுனால தான் நாளைக்குன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா கையோட உன்னை கூட்டிட்டு போகணும்னு தான் வந்தேன். என்ன புரியுதா?
ம்.
நான் எங்க அம்மாட்ட போய் சொல்றேன். நாளைக்கு காலையில 10 மணிக்கு கூட்டி வந்து விட சொல்லு. எத்தே எத்தே எத்தே,
என்ன மாப்பிள்ள, என்னாச்சு?
இங்க பாருங்க அத்தை, சரோ இங்க இருந்தது போதும். நாளைக்கே எங்க வீட்டுல கூட்டி வந்து விடுங்க.
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? சரோஜம்மா என்னம்மா?
இங்க பாருங்க அத்தை, பிரச்சனை தான் இருக்கு. இதுக்கு மேலேயே சரோ இங்க இருந்தா என்ன அதிகமான பிரச்சனை தான் வரும். கூட்டி வந்து எங்க வீட்டுல விடுங்க, நாங்க பாத்துக்கிடுவோம். எங்க அம்மைக்கு உங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கே இஷ்டம் கிடையாது. சரோ ஆசைப்பட்டாலுங்கிறதுனால தான் உங்க வீட்டுல நாங்க சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்து விட்டோம். ஆனா இதுக்கு மேல இங்க இருக்கிறதுக்கு நான் விரும்பல. தயவு செஞ்சு நாளைக்கு 10 மணிக்கு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கும். நான் போயிட்டு வரேன் சரோ, நான் வீட்டுக்கு போயிட்டு எல்லா ஏற்பாடும் பண்றேன். சொன்னபடி நாளைக்கு அங்க வரணும். வரலன்னு வச்சுக்க, இதுக்கு மேல அந்த பக்கமே நான் வரமாட்டேன்.
ஆனந்த்,
உண்மையதான் சொல்றேன் சரோ. பிள்ளை பாத்துக்க, நான் போறேன்.
சரோஜா என்னாச்சுமா? மாப்பிள்ளை எதுக்காக இப்படி கோவப்பட்டு போறவ? மைனி, எல்லாத்துக்கும் அந்த புளியங்க தான் காரணம். பிள்ளைய பார்க்க வந்தவர்கிட்ட உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கா. அதான் கோவத்துல ஆனந்த் சத்தம் போட்டுட்டு போறான். சரோஜா, உன் புருஷன் ரொம்ப கோவப்பட்டு போறாவல்ல, அப்படின்னா நாளைக்கு அங்க போறியாம்மா? ஏம்மா, எனக்கு அங்க போறதுக்கு இஷ்டமே இல்லம்மா. மைனி, எனக்கும் அதே தான் தோணுது. ஒரு 6 மாசம் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னா அவளும் நல்லா இருப்பா, பிள்ளையும் நல்லா இருக்கும். அங்க போன உடனே அவிய வேலையில போட்டு கொண்டாவனா என்ன செய்ய? இல்ல நீலாம்பரி, அவிய அம்மா சொன்னாவனா எதிர்த்து பேசிடலாம். மாப்பிள்ளை சொல்லி அவளை வேற என்ன செய்ய? அதுக்கு இல்ல மைனி, அங்க போன உடனே பாலை கற, மாட்டை பாரு, மாட்டை குளிப்பாட்டுன்னாவனா யாருக்குன்னே அவ வீக்னஸ்ல இருக்கா. இப்ப போயிட்டு அந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா? முன்னாடி கதை வேற, என்ன வேணாலும் செய்யலாம். இப்ப பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கால்ல, கொஞ்சம் அவ ரெஸ்ட்ல இருந்தா அவளுக்கும் நல்லது, பிள்ளைக்கும் நல்லது. அதான் நம்ம ஒரு 6 மாசம் வச்சு பார்த்துக்கிடலான்னு நினைச்சேன். ஆனா இப்படி சொல்லிட்டு போறாவளே. நீலாம்பரி, மருமவனே சொன்ன பிறகு நம்ம இங்க பிள்ளைய வச்சுட்டு இருக்க முடியாது. என்னைக்குனாலும் அவ அவர் கூட தானே வாழ்ந்தாகணும். அவரே கோவப்படும் போது நம்ம எப்படி இங்க வச்சிட்டு இருக்க முடியும் நீலாம்பரி? அதனால சரோஜாவை கூட்டிட்டு போய் விட்டுட்டு நம்ம வேணா சொல்லிட்டு வருவோம். வேலைகில யாவனவனா பிறவு யார்கிட்ட போய் கேட்க? மருமவனை தான் கேட்கணும் நீலாம்பரி, அவர் தானே கூப்பிடியாரு. ஆமா, எல்லார்கிட்டயும் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு வரணும். மாட்டை பார்த்துக்கிடியது மனுஷனை பார்த்துக்கிடியெல்லாம் அவளால முடியாது இப்போதைக்கு. அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டா, பிள்ளைய மட்டும் வச்சிருப்பான்னு சொல்லிட்டு வரணும். ஆ சரி நீலாம்பரி. ஆமா, நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போய் விடணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும்? அதுவா அரிசி பட்டி கொண்டு போகணும். அப்புறம் பிள்ளைக்கு கொலுசு செயின் மோதிரம்னு என்ன வேணாலும் வாங்கி போடலாம். பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால இடுப்புல ஒரு கொடி வாங்கி போடுங்க. நான் செயின் வாங்கி போட்டுறேன். என் மவனை ஒரு மோதிரம் வாங்கி போட சொல்லி. அப்புறம் அவளுக்கு ஒரு புது சேலையும் எடுத்து கொடுக்கணும். அப்புறம் ஸ்வீட்டு பலகாரம் ஏதாவது வாங்கி வைக்கணும்னா வைங்க. அவ்வளோதான் மைனி, கூட்டிட்டு போய் விட்டுறலாம். சரி நீலாம்பரி, கொடி செயின் மோதிரம்லாம் வாங்கணும்னா இன்னைக்கே போகணும்ல? ஆமா மைனி, வாங்க போய் வாங்கிட்டு வந்துடுவோம். என் மவனை கார் எடுத்துட்டு வர சொல்லி. ஆ சரி நீலாம்பரி. சரோஜா, பையில எல்லா துணியும் எடுத்து வச்சிருமா. நாளைக்கு காலையில உன் புருஷன் வீட்டுக்கு போகணும். ம் சரிம்மா.
ஏம்மா, சரோ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போறா. நானே அவிய அத்தாட்டையும் அம்மாட்டையும் பேசிட்டு வந்துட்டேன். நாளைக்கு கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொன்னேன், சரின்னு சொல்லிட்டாவ.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ஆனந்தி. அந்த ரூம் மட்டும் நல்லா ஒட்டரை அடிச்சு பெருக்கி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருவோம். பிள்ளை வருது பாத்தியா?
ஏம்மா, அது மட்டும் இல்ல, அவி வரும்போது சீமந்தத்தன்னைக்கு எப்படி அவி சமைச்சு போட்டாவளோ அந்த மாதிரி நீங்க செய்யணுமா?
அவியலுக்கு எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? அதெல்லாம் வேண்டாம் ஆனந்தி. இந்த கோமரியோட அம்மையும் அத்தையும் மட்டும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போக சொல்லு. வேணும்னா ஒரு கிளாஸ் காப்பி வேணா போட்டு வைக்கேன்.
ஏம்மா, ஏன் இப்படி சொல்றா? இது முறையாம்ல.
முறைதானே, இவியலுக்கு எதுக்கு அதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கணும்?
ஏம்மா, முறைன்னு ஒண்ணு இருந்தா அது செஞ்சுதானே ஆகணும். நீ எதுக்கு அவியலை சீப்பா நினைக்க? நான் எல்லாம் கரெக்டா செய்வோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீ எல்லாம் ஏற்பாடும் பண்ணு.